சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், காசா ஒப்பந்தத்தில் 90% முடிந்துவிட்டது, பிளிங்கன் தெரிவிப்பு. அமெரிக்க இஸ்ரேலுக்கு இடையில் அதிகரித்து வரும் கருத்து முரண்பாடு. பலஸ்தீனியர்களின் கல்வியை அளிக்கும் காசா மீதான இஸ்ரேலின் போர். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் எகிப்துடனான காசாவின் தெற்கு எல்லையில் உள்ள பாதுகாப்பு நிலைமையின் எதிர்கால நிலை மீதமுள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இஸ்ரேலும் கமாசும் ஆம் என்று கூறுவது கட்டாயமாகும் என்று கூறினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நான் பார்த்தவற்றின் அடிப்படையில் 90% ஒப்பந்த நிபந்தனைகள் ஒப்புக் கொள்ளப்பட்டது. ஆனால் எகிப்தின் எல்லையான காசா பகுதியின் தெற்கு விளிம்பில் உள்ள பிடலெல்பி தாழ்வாரம் உட்பட சில முக்கியமான சிக்கல்கள் உள்ளன என தெரிவித்துள்ளார். ஹெய்ட்டிக்கான தனது பயணத்தின் போது ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பிளிங்கன், இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் பாலஸ்தீனிய கைதிகள் எவ்வாறு பரிமாறப்படுகின்றார்கள் என்பதில் சில சிக்கல்கள் இருப்பதாகவும் கூறினார். இந்த விடயம் தொடர்பில் இனிவரும் நாட்களில் நாங்கள் இஸ்ரேலுடன் பகிர்ந்து கொள்வோம் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். மேலும் கத்தார் மற்றும் எகிப்து எங்கள் எண்ணங்களை ஹமாசுடன் பகிர்ந்து கொள்வார்கள். நாங்கள் மூவரும், அதாவது போர் நிறுத்த மத்தியஸ்தர்கள் அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து மீதமுள்ள நிலுவையில் உள்ள கேள்விகளை எவ்வாறு சரியாக தீர்ப்பது என்பது பற்றி நடவடிக்கை எடுப்போம் என்று பிளிங்கன் தெரிவித்துள்ளார். பிளிங்கனின் கருத்துக்கள் இவ்வாறு இருக்க, நெதன்யாகுவின் கருத்துக்கள் சாத்தியமான காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் மீதான அமெரிக்க நம்பிக்கையுடன் முற்றிலும் மாறுபட்டதாக காணப்படுகின்றது. அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பிடனின் நிர்வாகமும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் குறித்து கடுமையாக முரண்படுவதாகவும், நெதன்யாகு வாஷிங்டனின் போர் நிறுத்தம் குறித்த விடயங்களில் எதிர்மறையான கருத்துக்களை கொண்டிருப்பதாக இது சரியாக தவறானது என்று கூறியது. வியாழனன்று அமெரிக்காவின் பாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் நெதன்யாகு தற்போது நடைமுறையில் எந்த ஒப்பந்தமும் இல்லை என்று கூறினார். இஸ்ரேலிய மற்றும் ஹமாஸ் தலைவர்களுக்கு இடையில் எஞ்சியிருக்கும் சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான திருத்தப்பட்ட திட்டத்தில் பணிபுரிவதாக பிடன் நிர்வாகத்தின் அதிகாரிகள் கூறியதால் நெதன்யாகுவின் பொது கருத்துக்கள் வந்துள்ளன. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி வியாழனன்று மீண்டும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ஒரு போர் நிறுத்த முன்மொழிவின் விவரங்களை செயல்படுத்துவதில் கருத்து வேறுபாடுகள் மட்டுமே இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இது நம்ப முடியாத அளவிற்கு கடினமானது என்றாலும் நாங்கள் இன்னும் போர் நிறுத்த ஒப்பந்தம் கைகூடும் என்று நம்புகின்றோம். சமரசம் இருந்தால், தலைமை அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இருந்தால் எங்களால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள முடியும் என்று ஜான் கிர்பி கூறினார். தொடர்ந்து ஐந்திரவுகள் போராட்டத்திற்கு பிறகு இஸ்ரேலியர்கள் நேரம் முடிந்துவிட்டது என்று அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியை அனுப்பும் நம்பிக்கையில் தெருக்களில் இறங்கினர். காசாவில் இன்னும் சடலங்கள் வைக்கப்பட்டுள்ள இறந்த கைதிகளின் அடையாளமாக டெல் அவிவ் தெருக்களில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் 27 சவப்பெட்டிகளை எடுத்து சென்றனர். காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் மரணத்திற்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது பழி சுமத்து போராட்டக்காரர்கள் கமாஸ் பிடியில் இருந்தவர்களை விடுவிக்கும் ஒப்பந்தத்தை அவர் இப்போது விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேல் படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஜெனினின் 10 நாள் முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 10 நாள் முற்றுகைக்கு பிறகு ஜெனின் நகரம் மற்றும் அதன் அகதிகள் முகாமிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வாபஸ் பெற்றுள்ளதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபா உறுதிப்படுத்தியுள்ளது. சுற்றியுள்ள இஸ்ரேலிய சோதனை சாவடிகளுக்கு தற்காலிகமாக திரும்ப பெற்ற பிறகு இஸ்ரேலிய வீரர்கள் நகரத்திற்கு திரும்புவார்கள் என்று உள்ளூர் மக்கள் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தனர். லெபனானிலிருந்து சுமார் 5 ராக்கெட்டுகள் கடந்து சென்றதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ட்ரமட் நப்தாலி பகுதியில் ஒரு வீழ்ந்த எறிகணை கண்டுபிடிக்கப்பட்ட போது அவர்களில் சிலர் வான் பாதுகாப்புகளால் இடைமறிக்கப்பட்டன. காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று அது மேலும் கூறியது. மேற்கு கலிலியில் லெபனானில் இருந்து கடக்கும் 2 வான்வெளி இலக்குகள் அடையாளம் காணப்பட்டன. காசா மீதான போரின் போது இஸ்ரேலிய தாக்குதல்கள் காசா பள்ளிகளில் 80% சேதப்படுத்தி அளித்தன. அதன் கல்வி உள்கட்டமைப்பின் பெரும் பகுதியை என்றோ இழந்துவிட்டது. காசாவில் கல்வியின் சேதம் அளவிட முடியாதது என்று ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தின் வரலாற்றுத் துறையின் முனைவர் பட்டம் பெற்று சமர் சஜித் அல் ஜசீராவிடம் கூறினார். கல்வி உள்கட்டமைப்பு என்பது அறிவை வழங்குவது மட்டுமல்ல, சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு இடையே உறவுகளை உருவாக்குவது, இணைப்புகளை உருவாக்குவது. இஸ்ரேல் உண்மையில் அதை அழித்துவிட்டது என்று கூறியுள்ளார். மவுண்ட் ராயல் பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் பேராசிரியரான முகன்னு ஐயாஸ் காசாவின் கல்வி உள்கட்டமைப்பை இஸ்ரேல் குறிவைப்பது பாலஸ்தீனியர்களை ஒரு தன்னாட்சி இறையாண்மை கூட்டு மக்களாக அகற்றுவதற்கான அதன் திட்டத்தில் மிகவும் திட்டமிட்ட பகுதியாகும் என்றார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.